ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So promo ஒன்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராங்கா இல்லையா அப்படின்ற கேள்வி எல்லாத்துக்குமே இருந்துச்சு. ஸோ அப்படி ப்ராங்கா இல்லைன்னா ரயானுக்கு RED CARD வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வியும் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் ஏதாவது நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடந்துச்சு. ராணவ் வந்து நான் எனக்கு மட்டும் பவர் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பொம்மையெல்லாம் அடித்து தூக்கிடுவேன்டா அப்படின்ற மாதிரி ராணவ் வந்து நேற்று பேசிகிட்டு இருந்தான் ரயான் கிட்ட. ஓகேங்களா? ஸோ நைட்டு டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா முதலே அவுட் ஆகி விட்டீங்க, நான் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அதை வந்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டாப்ல. ஆஹா அப்படியா அப்படியா நியாயம், அப்போ நான் வந்து உன்னை உள்ளே கூட்டு வந்தால் நீ சண்டை போடுவியா அப்படின்றத மைண்டுக்குள்ளேயே கால்குலேட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த ரூல் போட்டவொடனே வந்து பார்த்தீங்கன்னா ரயானோ ராணவும் வந்து ஏய் செமடா அப்படின்ற மாதிரி வரேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே தெரியும் நான் பண்ணுவேன் பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் பிரச்சனை பண்ணுவேன்னு தெரியும், பிரச்சனை பண்ணால் ஃபைட் வருங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அது இந்த அளவுக்கு சீரியஸாக போகுமாங்கிறது ப்ராங்கா இல்லையாங்கிறத நம்ம வெயிட் பண்ணணும். ஆக்சுவலாக it was set beautifully by Bigg Boss. அழகாக செட் பண்ணி கொடுத்துருக்காரு. ராணவ் நைட்டு பேசின ஒரு விஷயம், நான் அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்னு சொன்னதை அறுத்து தள்ளுறா பார்ப்போம், நீ வந்து பா டாலை தடுக்கலாம்டா, அவுட் ஆனவன் கூட டாலை தடுக்கலாம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸை போட்டார். உடனே ராணவ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சரி வா நேற்று சொல்லி சும்மா மிச்சம் சாட முடியாது. ஆனால் என்ன பண்ணுறான்னா கேமுக்குள்ளே வந்து ரயான் வந்து உள்ள சில்லு இந்த கேம். ஸோ அவனை வந்து உடைக்கிறதுக்கு அவனுடைய பொம்மை எடுத்து வைக்கிறது, அவங்க டீமை உடைக்கிறதுக்கு, அதாவது இந்த கோவா கேங் நாலு பேர் இருக்காங்க இல்லை, ஜெப்ரி, ஜாக்லின், அப்புறம் நம்ம ராயன், சௌந்தர்யா ஏற்கனவே அவுட்டு. ஸோ இந்த மூன்று பேர் நான் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜா ஜாக்லினை முடிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிறது வந்து ஜெஃப்ரியும் ரயானும். ஸோ அது ரெண்டு பேரும் உடைக்கும் போது சீரியஸாகவே அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கலாம். இல்லை மச்சான் நான் அவனுக்கு இறங்கி அடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி காலில் கூட பேசிட்டல, இன்னும் நமக்கு அந்த ஃபுட்டேஜ் வரல ரூல்ஸ் வந்த பிறகு. ஸோ ஏதாவது பேசியிருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு பேசி பண்ண மாதிரி தான் மேக்ஸிமம் தெரியுது. ஏன்னா ஐம்பது பர்சன்ட் எனக்கு பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது லைட்டாக சிரிக்கிறாங்க. Point two three two four two five மூணு செகண்டையும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. ஜாக்லின் அங்கிட்டு வரும்போது சிரிக்கிறான், இவன் அந்த தூக்கிட்டு வரும்போது சிரிக்கிறான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்க ஏற்கனவே இதை வந்து பண்ணி வச்சு தான் பண்ணுறானுங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும் ப்ராங்கா இல்லையான்ட்டு. சரியா? அந்த அதர் சைடு இது உண்மையாக இருந்தால் என்ன ஆகுறது, ரயானுக்கு ரெட் கார்டா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். கண்டிப்பாக வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா விஜய் சேதுபதி வந்து ஒரு வார்னிங் கொடுப்பாரு, ஒரு ஸ்ட்ரைக் கொடுப்பாரு, அவ்வளோதான் தவிர ரெட் கார்டு அளவுக்கு இங்கே ஃபைட் இல்லை. வந்து தள்ளி தானே விட்றான். புஷ் is not a ஒரு டிஃபென்ஸ் தான் அது. வந்து வர்றப்ப ஏ அப்படி தள்ளுறது அப்படிங்கிறது அட்டாக் மோடு கிடையாது. அது ஒரு வகையான டிஃபென்ஸ் மோடு. அட்டாக் மோட்னா சும்மா அடிச்சு தூக்கி இப்படி இப்படி அடி ஒரு நாலஞ்சு அடி விழும். இது ஜஸ்ட் ஒருத்தர் வரானா டக்குன்னு புஷ் பண்ணுறது வந்து ஒரு டிஃபென்ஸ் மோடு தான் வரும். இவன் தான் it's attacking, அவனே போய் பண்ணுறானோ அது வந்து தன்னை தர காப்பாற்றி கொள்வதற்கான ஒரு மோடு தான். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு எல்லோ ஸ்ட்ரைக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படி உண்மையாக இருந்திருந்தால். சரியா? இப்போ என்ன பிரச்சனைனா இவனுக்கு பொம்மையை வந்து தொட்டுட்டாங்க போல். ரயான் வந்து ராணவ் ராணவ் வந்து ரயானோட பொம்மையை பிடிச்சிட்டு உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு பொம்மையை தொடக்கூடாது, நீ என்னைய தொடுறா அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சொல்கிறான். அதுதான் வந்து டென்ஷன் ஆகி அவன் ட்ரிகர் ஆகி அக்ரிவேட் ஆகி இவன் கத்த, அங்கிட்ட அவன் கத்த, வாட சட்டையை கிழிச்சிக்கலாம் சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி வேறு எதுவுமே எனக்கு தெரிஞ்சு இது வந்து உண்மையான ஃபைட்டாகவும் ஐம்பது பர்சன்ட் சான்ஸ் இருக்குது, ஸ்கிரிப்டாகவும் சான்ஸ் இருக்குது. அப்படி உண்மையான ஃபைட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ரெட் கார்டெலாம் வந்து வாய்ப்பு இல்லை, ஒரு வார்னிங் அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரோமோ பார்க்க முடியுது, ஜாக்லின் அவுட் ஆயிருக்காங்க, கொஞ்சம் பேர் தான் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ராணவு சாரி ரயானு, ஆனந்தி, ரஞ்சித் இருக்கார், சிவகுமார் இருக்கார், ஜெஃப்ரி இருக்கா, பவித்ரா இருக்கா, ஆனந்தி இருக்கா, சாச்சனா இருக்கா. ஸோ கொஞ்சம் சொற்ப பேர் தான் இருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து அவுட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ விறுவிறுப்பான ஆட்டம் எப்போ ஆரம்பிக்க போகுது? காலைல இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி வந்துருச்சு. யார் பேம்பர் பண்ணுறா, பேம்பர் மாஸ்டர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அது முடிஞ்சோடனே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நான் அப்டேட் அடுத்த வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.